சென்று விட்டது. தயவு செய்து பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர்கள் சக்தி கரகத்தை முதலில் விடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தீக்குழி கலைத்தவுடன் கரகத்தை விடவும். தீக்குழி கலைத்தவுடன் கரகத்தை விடவும். விழா குழுவினர் தயவு செய்து தீக்குழி கலைத்தவுடன் கரகத்தை விட வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். தீக்குழி கலைத்தவுடன் கரகம் வர வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். பொதுமக்கள், பக்தர்கள் தயவு செய்து கயிற்றுக்கு அப்பால் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். விழா குழுவினை தவிர தீக்குழிக்குள் யாரும் இருக்கக்கூடாது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். பொதுமக்கள் தயவு செய்து கயிற்றுக்கு வெளியில் நின்று தீமிதி உற்சவ நிகழ்ச்சியை காண வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மழை சரியான மழை போ.
தீக்குழியை பொறுமையாக கலைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொறுமையா பொறுமையா கலைங்க. கரகத்தை இப்ப விடாதீங்க. தீக்குழி கலைத்தவுடன் கரகத்தை விட வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். மழை வருவது நல்லதுதான். மழை வர நல்லதுதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மழை வந்தாலும் பக்தர்கள் யாரும் கவலைப்பட தேவையில்லை. கரகத்தை விடுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தீக்குழியில் இருக்கும் நண்பர்கள் சொல்வார்கள், அப்பொழுது கரகத்தை தீ அனுமதிக்கலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். வர்ணனை வர்ணனை.
ஹலோ, சக்தி கரகமானது தீக்குழியை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் சற்று நேரத்தில் தீ மிதியானது மிக சிறப்பான முறையில் என்பதை மகிழ்ச்சி.
ஹலோ, பக்த கோடிகளும் பெரியவர்களும் அருள் அமைதி காக்குமாறு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
கரகத்தை முதலில் விட வேண்டும். தயவு செய்து கரகம் மட்டும் முதலில் வர வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அம்மன் கரகம் முதலில் கீழே இறங்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அம்மன் கரகம் முதலில் கீழே இறங்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இப்படி போய் அவர் என்ன பண்ணுவாரு? ஐயோ,
பெரியோர்களே, தாய்மார்களே, பக்த கோடிகளே, தீக்குழியை இப்பொழுது சீர் செய்து கொண்டிருக்கின்றார்கள். தீக்குழி சீர் செய்த பின்பு கரகம் முதலில் இறங்க வேண்டும்.
அவர் எவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வர்றாரு.
அதனைத் தொடர்ந்து தீமிதிக்கின்ற பக்த கொடிகள் இறங்க வேண்டும் என்று விழாக்குழு சார்பில் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். மழையை கண்டு அஞ்ச வேண்டாம். மழையானது நின்று விட்டது. நம் ஊருக்கு திருவிழாவானது மிக சிறப்பான முறையில் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். தீக்குழியான செய்த பிறகு உடனடியாக பக்த கொடிகள் தீக்குழியில் இறங்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
அவர்
விழாக்குழுவினர் தீக்குழியை கலைத்த பிறகு கரகத்தை விடுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து
ஐயோ, அவரால் முடியல.
கரகம் முதலில் வர வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அருள் அமைதி அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். இருக்கின்ற காரணத்தினால் பக்த கொடிகள் காத்திடுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
தண்ணி மோட்டார் பைப்பு வருகிறது. தயவு செய்து பைப்பை யாரும் மிதிக்க வேண்டாம். தண்ணி மோட்டார் பைப்பு தண்ணி வெளியிடுகிறது. தயவு செய்து பைப்பை யாரும் மிதிக்க வேண்டாம். அங்கு தண்ணி வரவில்லை.
ஹலோ, தண்ணீர் குழிக்கு செல்கின்ற குடிநீர் குழாயினை மிதித்திருப்பவர்கள் விலகி நிற்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அங்கே தண்ணீர் குழிக்கு செல்ல வேண்டிய தண்ணியானது தடைப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அருமை பெரியோர்களே, தீக்குழியை இப்பொழுது சமன் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த சமன் செய்த பிறகு முதலில் கரகம் இறங்கப்படும். அதனைத் தொடர்ந்து பக்த கொடிகள் வரிசையாக அமைதியாக தீக்குழியில் இறங்கி தங்களுடைய நேர்த்திக் கடனை தீர்த்துக் கொள்ளுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். தீமிதிக்க இருக்கின்ற பக்த கொடிகள் அனைவரும் அமைதியாக வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அம்பாளின் திருவுருவத்தை பார்த்து கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அம்மன் முன்பு இருக்கும் பக்தர்கள் தயவு செய்து அவர்களுக்கு வழிவிடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து பக்தர்கள் அம்மன் அம்மனுக்கு வழிவிடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பக்தர்கள் வருவார்கள், அவர்களுக்கு எந்த இல்லாமல் கேட்டுக்கொள்கின்றோம். அவர்களுக்கு சாமி ஆய்வு வருவார்கள். யார் மேலாக விழுந்திருந்தால் தங்- நாங்கள் பொறுப்பில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தயவு செய்து அம்மனை தரிசிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அவர்களுக்கு வழியுமாறு கேட்டுக்கிறோம். அம்மனை தரிசிக்க அவர்கள் வழிவிடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். என்ன உங்களை ஓடிட்டு இருக்க? காலை விழுதா? உங்களை தான். என்ன பாருங்க, அம்மன் இந்த இந்த பக்கம் வாங்க. கீழே இறங்கும் பக்கத்துல வருவார்கள். அதுக்கப்புறம் மேல வச்சு முன்னா இதே போயிடும். வாங்க.